எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பாதாம் பருப்போட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பாதாமில் என்ன சத்து இருக்குது, அதை சாப்பிட்றதால நமக்கு என்ன நன்மை அப்படிங்கிறத பார்ப்போம். ஏராளமான வைட்டமின்கள் மற்றும் கனிமங்கள் நிறைஞ்சது தான் இந்த பாதாம்ங்க. இந்த பாதாமில் பார்த்தீங்க அப்படின்னா வைட்டமின்களும் கனிமங்களும் நம்ம உடலில் எந்த ஒரு நோயுமே உண்டாகாமல் பார்த்துக்கொள்றதுக்கு ரொம்பவே நல்லது இந்த பாதாம். இதில் பார்த்தீங்கன்னா vitamin B2, vitamin E, potassium, magnesium, அப்புறம் வந்து இரும்புச்சத்து, புரோட்டீன், பாஸ்பரஸ், கால்சியம், காப்பர் இந்த மாதிரி எண்ணற்ற ஊட்டச்சத்துக்கள் இதில் இருக்குதுங்க. இதயத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கொள்றதுக்கு இது உதவுது. பாதாம் பார்த்தீங்கன்னா டெய்லியும் ஒரு 5 சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா இதய நோய் வருவது தடுக்கப்படும். இதயத்தை பாதுகாக்க விட்டமின் இ அதிகமாக இருக்கணும். அது வந்து இந்த பாதாமில் வந்து விட்டமின் இ வந்து அதிகமாக இருக்குது. டெய்லியும் வந்து ஒரு கையளவு பாதாம் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா கெட்ட கொலஸ்ட்ரால் குறைஞ்சி நல்ல கொலஸ்ட்ரால் உடம்புல வந்து உருவாகுங்க. ரத்த அழுத்தத்தை சீராக வச்சுக்கிறதுக்கு நீங்கள் இந்த பாதாமை சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாதாமில் சோடியம் குறைவாகவும் பொட்டாசியம் அதிகமாகவும் இருக்கிறதால ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற நேரத்தில் சாப்பிட்டோம் அப்படின்னா ரத்த அழுத்தம் வந்து உங்களுக்கு கட்டுப்பாட்டில் வந்து இருக்குங்க. அதே மாதிரி புற்றுநோய் செல்களை எதிர்த்து போராடக்கூடிய தன்மை கொண்டது இந்த பாதாம்ங்க. நார்ச்சத்து அதிகம் கொண்ட பாதாமை சாப்பிட்றதுனால குடல்களை நன்றாக இருக்கிறதுக்கு உதவுது. அதே மாதிரி குடல் புற்றுநோய் உண்டாவதும் தடுக்கப்படுதுங்க. அது மட்டும் இல்லை, விட்டமின் இ, ஃபைட்டோ கெமிக்கல், ஃப்ளோனாய்டுகள் அதிகமாக இதில் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா மார்பக புற்றுநோய் உண்டாவது தடுக்கப்படுதுங்க. சீரான ரத்த ஓட்டம் வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் அந்த பாதாமை எடுத்து சாப்பிடலாங்க. மக்னீசியம் பாதாமில் வந்து அதிகமாக இருக்கிறதுனால உடல் முழுவதும் ரத்த ஓட்டம் வந்து சீராக இருக்கிறதுக்கு உதவுதுங்க. மேலும் இதில் இரும்புச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால ரத்த அணுக்களுடைய அளவு வந்து அதிகரிக்கவும் இது உதவுதுங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா இதை எடுத்துக்கிறதுனால உடல் எப்போதும் சுறுசுறுப்பாக இருக்க உதவுதுங்க. மேலும் இந்த பாதாமை சாப்பிட்றதுனால எலும்புகள் வந்து உறுதி வாய்ந்ததாக மாறுதுங்க. பாஸ்பரஸ் மற்றும் கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறதுனால மூட்டு வலியை தடுத்து எலும்புகள் மற்றும் பற்களை வலுவாக்குது. பாதாமில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம உடலில் உள்ள கலோரியோட அளவு கட்டுப்படுத்தி உடல் எடையை குறைக்க வந்து உதவுதுங்க. ஸோ உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க பாதாமை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சர்க்கரை நோயாளிகள் இதை வந்து தாராளமாக சாப்பிட்லாம். சாப்பிட்டதுக்கு அப்புறமா பாதாமை சாப்பிடுங்க. ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு வந்து கண்ட்ரோலாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பித்தப்பையில் வந்து கற்கள் உருவாகாமல் தடுக்கக்கூடிய தன்மையும் இந்த பாதாமில் இருக்குங்க. பாதாமை தொடர்ந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா 25% பித்தப்பை கல் உருவாகாமல் தடுக்குங்க. உடலில் எனர்ஜியை வந்து அதிகப்படுத்தக்கூடிய தன்மையும் இந்த பாதாமில் இருக்குது. நல்ல மூளை வளர்ச்சிக்கு சிறந்த ஒன்று அப்படின்னா இந்த பாதாம் தாங்க.
ரத்த சோகையை வந்து போக்கக்கூடியது. இரும்பு சத்து மற்றும் வைட்டமின்கள் அதிகமாக இருக்குது. இதில் ஹீமோகுளோபின் அளவை அதிகரித்து ரத்த சோகையை வந்து முற்றிலும் தடுக்கக்கூடிய தன்மை இந்த பாதாமுக்கு இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மலச்சிக்கலை போக்கக்கூடிய தன்மையும் இந்த பாதாமில் இருக்குது. பாதாமில் அதிகப்படியான நார்ச்சத்து இருக்கிறதால செரிமான மண்டலத்தை சீராக இயக்கி சிறந்த மலம் இலக்கியாக வந்து இது பயன்படுதுங்க. அதே மாதிரி அழகான சருமத்திற்கு பாதாமை சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. பாதாமை சாப்பிட்றதுனால நம்ம முகம் எப்போதுமே வசீகர தன்மையோடு இருக்கும். முடி உதிர்வு பிரச்சனைக்கும் பாதாமை வந்து நீங்கள் இந்த பாதாம் எண்ணெயை எடுத்து வந்து நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா முடி உதிர்வு பிரச்சனை வந்து உங்களுக்கு நின்றும். அதே மாதிரி முடியும் வந்து உங்களுக்கு நல்லா அழகாக அடர்த்தியாக பளபளன்னு வளருங்க. பாதாம் வந்து அதிக விலை இருக்கும் அப்படின்னு வந்து எல்லாருமே நினைப்பீங்க. ஆனால் இதில் ஏராளமான சத்துக்கள் இருக்குது இல்லையா, அதனால் இது வந்து நம்ம உடலுக்கு ரொம்பவே நல்லது. நம்ம உடலுக்கு எடுத்துகிட்டு ஹாஸ்பிட்டலில் போய் நிறைய செலவு பண்ணதை காட்டிலும் கொஞ்சம் அதிகமான விலை கொடுத்து இதை வாங்கி சாப்பிட்டு நம்ம உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த பாதாமை நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் எழுந்ததும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு அந்த மேலே உள்ள தோலை உரிச்சிட்டு அந்த பருப்பு மட்டும் சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லதுங்க. இது ஆண்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த ஊற வச்ச பாதாம் சாப்பிட்றது ஆண்மை சக்தி வந்து அதிகரிக்கும், விந்தணுக்கூடிய எண்ணிக்கை வந்து அதிகரிக்கும், விரைப்பு தன்மை வந்து பெருகும், தாம்பத்திய உறவுல நாட்டம் வரும். தாம்பத்திய உறவுல நீண்ட நேரம் ஈடுபடுறதுக்கு இந்த பாதாமாக சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. ஆண்களுக்கும் பெண்களுக்குமே வந்து இது ரொம்பவே நல்லது. பெண்களுக்கும் பார்த்திங்கன்னா அந்த கருப்பையில் உள்ள அந்த நச்சு கிருமிகளை அகற்றி அந்த கருப்பையை வந்து உறுதி வாய்ந்ததாக மாற்றுறதுக்கும் அந்த பாதாம் வந்து உங்களுக்கு உறுதி நல்ல ஒரு ஸ்ட்ராங்னஸை கொடுக்கறதுக்கு பாதாம் சாப்பிட்றது நல்லதுங்க. பாதாம் மொத்தத்தில் எல்லாருமே சாப்பிட்றது நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.